வேளாண் ஆலோசனை நேரம். இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. விவசாயிகள் பாசனம் செய்வதை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உள்ளூர் வானிலைக்கேற்ப தண்ணீர் பாய்ச்சுவதை திட்டமிடவும். விவசாயிகள் மருந்து தெளிப்பதை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மழை நீரை தக்க வைத்துக் கொள்ள விவசாயிகள் கோடை உழவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நெல் வயலில் நீர் தேங்குவதால் ஏற்படும் இழப்பை தவிர்க்க நீர்மட்டத்தை பராமரிக்கவும். காய்கறிகள் மழையினால் சேதமடைவதை தவிர்க்க மழைக்கு முன் அறுவடை செய்யவும். கால்நடைகளுக்கு மழையினால் ஏற்படும் நோய் பரவாமல் தவிர்க்க விவசாயிகள் கால்நடைகளுக்கு சரியாக கொட்டகையை பராமரிக்கவும். மேலும் திறந்த வெளியில் தண்ணீர் மற்றும் குளம் அருகில் கட்டுவதை தவிர்க்கவும்.